ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மருதாணி செடியோட மகிமை தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் வீட்டில் பின்னாடி உள்ள மருதாணி செடி. இதில் நல்லா காய் காய்ச்சி பூத்துருக்கு, அதை பார்க்குறீங்க. புராண காலத்தில் சீதா தேவி வந்து காட்டுக்கு போனப்போ அவங்களுக்கு அங்கே அவங்க அந்த மருதாணி இலையை தான் உபயோகித்தாங்க அப்படிங்கிறது நம்மளோட புராண காலத்தில் இருக்கிறது. அவங்க உபயோகப்படுத்தினதுனால தான் இது மகாலட்சுமிக்கு சமமாக கருதப்படுது. எல்லா விசேஷ காலங்கள்லேயும் நம்மளோட கைகளில் இதை வைக்கும்போது சுபிக்ஷமாக இருக்கும். மேலும் நம்ம வந்து ஒரு மாதந்தோறும் கையில் வச்சுட்டா கூட நமக்கு மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சயின்டிஸ்ட்டும் சொல்கிறாங்க. இது இப்போ நான் வந்து மிக்சியில் அரைச்சிட்டேங்க. மிக்சியில் அரைச்சி அதை வந்து கண்டெய்னரில் மாற்றுறேன். அந்த கண்டெய்னரில் மாற்றுறதுக்கு ஹேண்ட் யூஸ் பண்ணி தான் எடுத்தேன். அதுக்கே வந்து நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நான் அதை வந்து கையில் வைக்க போகிறேன். சீதாதேவி வனவாசம் போயிருக்கையில் மேபி அவங்களுக்கு வந்து பொட்டு வைக்கணும், அதுக்காக வந்து அந்த மருதாணி இலையை தான் உபயோகப்படுத்திட்டாங்க அப்படிங்கிறது ஒரு கருத்தாக இருந்தது. ஸோ அப்போ அவங்க நினச்சாங்களாம், இந்த மாதிரி நிலைமை வந்து யாருக்கும் வரக்கூடாது, இந்த மருதாணி இலையை வந்து உபயோகப்படுத்துகிறவங்களுக்கு சுபிக்ஷம் வந்து நிறையா அவங்க வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சதாகவும் சொல்லுவாங்க. அதனால் இதை நம்ம பயன்படுத்த பயன்படுத்த உடம்புக்கும் நமக்கு நல்ல குளிர்ச்சிங்க. மருதாணி இலை வந்து நல்ல குளிர்ச்சி கிடைக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். ஸோ இது வந்து நம்ம ஆண்களும் பயன்படுத்தலாம், பெண்களும் பயன்படுத்தலாம். இது இப்போ நான் மார்னிங்கில் இதை எடுத்துட்டேன். எடுத்த உடனே முதல்ல தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டோன்னா அந்த கலர் வந்து சீக்கிரமாக வந்து நமக்கு இதாகாது. நன்றி.